singapenn channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பயணங்கள் முடிவதில்லை. ஆமாங்க, பயணத்தை பற்றின ஒரு ட்ராவல் vlog தான் இது. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறது இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வழக்கம் போல் ஒரு உமன்ஸ் டூர்ஸ் தான், ஒரு உமன்ஸ் ட்ரிப் தான் இது. எங்கே போகிறோன்றதை நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இதுவும் குருஷேத்ரா ஹாலிடேஸ் மூலியமாக தான் நம்ம எப்பயும் போகிற ட்ரிப் தான். குருஷேத்ரா ஹாலிடேஸ் தான் அரேஞ்ச் பண்ணாங்க. நம்ம சென்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இப்போ வந்து இது இந்த மாதிரி ஒரு பஸ்ஸில் தான் எங்களை கூட்டிகிட்டு போனாங்க. ஆக்சுவலாக எங்களுக்கு பஸ்ஸு மாறிடுச்சு. நடுவில் பஸ்ஸு கொஞ்சம் லேட்டாக நாங்கள் போய் ரீச் ஆனதுனால நாங்கள் மொத்தமாக பதிமூணு பேர் போனோம். எப்பயுமே வழக்கமாக குருஷேத்ராவில் நாற்பது போவோம். இந்த டைம் பதிமூணு பேர் போனோம். எங்கள் டீமில் எல்லாருமே ஒரு ட்ராவல் பண்ணுற க்யூரியாசிட்டியோடு என்ஜாய் பண்ணிட்டு போனாங்க. ஆனால் நாங்கள் எதிர்பார்த்ததோட கொஞ்சம் லேட்டாக தான் போய் சேர்ந்தோம். நாங்கள் போகிறது kanthaloor அப்படின்ட்டு உடுமலைப்பேட்டை பக்கத்தில் இடுக்கி மாவட்டத்தில் கேரளாவில் இருக்க காந்தலூர்ன்ற இடத்துக்கு தான் போனோம். இப்போ வந்து நாங்கள் பழனி பழனியை தாண்டி அந்த உடுமலைப்பேட்டையெல்லாம் தாண்டி இப்போ அந்த ரோட்டில் போயிட்டுருக்கோம். அந்த மலைப்பாதை பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ அழகான ரம்மியமாக இருக்கும். சில டைம் நம்ம ட்ராவல் பண்ணுறது வந்து நம்மளுக்கு வந்து எதிர்பார்த்த மாதிரி இல்லைனாலும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். அதே மாதிரி தான் நாங்கள் எங்களுக்கு டைம் டிலே ஆகிடுச்சு. வண்டி கொஞ்சம் ப்ராப்ளம்னால இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு அந்த ட்ராவலை நாங்கள்லாம் என்ஜாய் பண்ணிட்டு போனோம். காலையில் பார்த்திங்கன்னா திருச்சி ரீச் ஆகி அங்கே பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்டோம். ஏழு மணிக்கு திருச்சி ரீச் ஆகணும். அங்கே பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா திண்டுக்கல்ல எங்களுக்கு வண்டி மாற்றினாங்க. வண்டி மாற்றினோடனே இந்த வண்டி கொஞ்சம் ஸ்மூத்தாக போக ஆரம்பிச்சிச்சு. பொள்ளாச்சியில் நாங்கள் ஒரு பெட்ரோல் பங்க்கில் ஃப்ரெஷ்ஷப் பண்ணிக்கிட்டு உடுமலைப்பேட்டை கிட்ட அந்த இடத்துல ஃப்ரெஷ்ஷப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நாங்கள் இந்த மலைப்பாதை வழியாக போக ஆரம்பித்தோம். இந்த ரம்மியமாக இந்த காட்டுக்குள்ளே போகும்போதே மனசு ஒரு அவ்வளோ திருப்தியாக இருந்தது. என்னுடைய பயணம் வந்து தொடரும். ஆக்சுவலாக இந்த நியூ இயர் ரெசல்யூஷன் வந்து நான் மாதம் ஒரு பயணம் எடுக்கலாம் அப்படின்னு தான் நான் ரெசல்யூஷன் போட்டேன். ஆனால் நம்ம நினைக்கிறது எப்போவுமே நடக்காது. பக்கத்தில் பார்த்திங்கன்னா அந்த பழனிக்கு பாத யாத்திரை போகிறவங்கெல்லாம் அந்த வழி இருக்குதாட்டிருக்கு, அந்த பக்கம் போயிட்டுருக்காங்க. வந்து வண்டியிலேருந்து எடுத்தது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா வெளியில் இந்த மாதிரி ஒரு கண்கொள்ளா காட்சி, ஒரு ரம்மியமான காட்சி இந்த பக்கம் வந்துட்டு இருக்குது. யூஸ்வல் ரொட்டீனில் நம்மளுக்கு ஸ்ட்ரெஸ் அதிகமான டைமில் நம்ம சிட்டிக்குள்ளே இருக்க லைஃப்பில் நம்மளுக்கு ரொம்ப போர் அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணும்போது நம்மளுக்கு இந்த மாதிரி ட்ராவல் வந்து ஒரு நல்ல ஒரு மெடிசனாக இருக்குது. இப்போ நம்ம ரிலாக்ஸேஷனுக்கு, ஃபிசிக்கல் மென்டல் ரிலாக்ஸேஷனுக்கு நம்மளுக்கு கண்டிப்பாக ட்ராவல்ன்ற மெடிசன் தேவை. அது மற்றவங்களுக்கு எப்படியோ இல்லை, எனக்கு வந்து அந்த ட்ராவல்ன்றது வந்து ஒரு பெஸ்ட் மெடிசன்னு நினைக்கிறேன். நான் எல்லாத்தையுமே கொஞ்சம் மறந்து, ஸ்ட்ரெஸ்ஸு டென்ஷன் எல்லாமே மறந்து ஃப்ரீயாக இருக்கிறதுக்காக நான் இந்த ட்ராவல்ன்ற இந்த மெடிசனை எடுத்துக்கிறேன். ஸோ இதில் பாருங்கள், இந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு அழகழகான சீன் வந்துச்சு. நாங்கள் போகும்போது வழியில் இந்த இடத்துல எல்லாத்தையுமே வீடியோ எடுத்துகிட்டு நாங்கள் லஞ்சு சாப்பிட ரெடி ஆகிட்டோம். நாங்கள் அங்கே கிட்டத்தட்ட ஒரு டூ ஓ கிளாக் கிட்டே போனோம். டூ தேர்ட்டிக்கு இந்த மாதிரி ஒரு இடத்துல நிறுத்தினாங்க. ஆனால் இது வந்து ஒரு ஷாப்பு. அந்த ஷாப்பில் ஒரு என்ன ஒரு பியூட்டினா கரண்ட்டே இல்லையா. இந்த மாதிரி விறகடுப்பு தான் வச்சு சமைக்கிறாங்க. கல் உரலில் தான் மாவாட்டுறாங்க. இது அந்த காலத்து வில்லேஜில் ஞாபகப்படுத்துது நம்மளுக்கு. கேரளா தமிழும் கலந்து பேசுகிறாங்க இந்த ஊர் மக்கள்.
இந்த மாதிரி ஒரு செட்டப், இந்த கிச்சன் செட்டப் அவங்களது பார்க்கவே நல்லா இருந்துச்சு. அந்த விறகடுப்பில் தான் சுடு தண்ணி போடுறாங்க. இப்போ வந்து எங்களுக்கு வந்து லஞ்சு கொடுத்துட்டாங்க. ஆஞ்சநேயர் நம்மளுக்கு பக்கத்தில் லஞ்சு சாப்பிட விடாம தொந்தரவு பண்ணாங்க. ஆனாலும் நம்ம கூட வந்தவங்க கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. கூட வந்தவங்க எல்லாருமே லஞ்சு சாப்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் ஜீப் சஃபாரி போனோம். ஜீப் ச ஜீப் சஃபாரி போய் ஃபால்ஸுக்கு போக ஆரம்பிச்சிட்டோம். ஸோ ஃபால்ஸில் வந்து கொஞ்சம் ட்ரெக் பண்ணுற மாதிரி இருக்கும். நாங்கள் அதுக்கு ஃபால்ஸ் போகிற வழியில் நாங்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு போனோம். ட்ரெக் பண்ண முடியாது, கொஞ்சம் டைம் ஆகிட்டதுனால குளிக்கிற மாதிரி ஃபால்ஸுக்கு போகலாம் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு எங்களுக்கு தூவானம் போகலான்னு நினச்சாங்க. அப்புறம் அந்த பிளான் மாறிட்டு இந்த குளிக்கிற ஃபால்ஸ்க்கே போகலான்னாங்க. நடக்கிறதுக்கு டைம் ஆகிடுச்சு, திருப்பியும் லேட் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இந்த மாதிரி ஒரு ஜீப்பில் எங்களை கூட்டிகிட்டு போனாங்க அந்த ஃபால்ஸுக்கு. ஜீப் எக்ஸ்பீரியன்ஸே ரொம்ப ஒண்டர்ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா தூவானம் வாட்டர் ஃபால்ஸ் ட்ரெக்கிங்கு, ஜீப்பு எல்லாமே நான் உங்களுக்கு போடுறேன். இது வந்து சின்ன வாட்டர் ஃபால்ஸுன்றதுனால கொஞ்சம் தூரம் தான் ஜீப்பில் போகிற மாதிரி இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு ஒன் கிலோமீட்டர்ஸ் உள்ளே போகிற ஒன் டு டூ கிலோமீட்டர்ஸு. நீங்கள் kanthaloor போனீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஜீப் சஃபாரியோட டீட்டெயில்ஸ்லாம் கொடுக்குறேன் பாருங்கள். இதில் இந்த மாதிரி ஜீப்காரங்க இருக்காங்க. நம்ம உடுமலைப்பேட்டையிலேருந்து காந்தலூருக்கு நிறைய பஸ் இருக்குங்க. நம்ம பஸ்ஸில் போகலாம். நாங்கள் குரூப்பாக போனதுனால நாங்கள் இப்படி போனோம். ஒரு மணி நேரத்துக்கு ஒரு டைம் உடுமலைப்பேட்டையிலேருந்து பஸ் இருக்குது. மூணார் போகிற பஸ்ஸு கண்டிப்பாக காந்தலூரில் நிறுத்துறாங்க. அங்கே ஜீப் சஃபாரி நம்ம பார்த்துட்டு, ஜீப் சஃபாரி ஜீப்லேயே முக்கால்வாசி நம்மளுக்கு எல்லாமே கவர் பண்ணிடுறாங்க. அது இல்லாமல் நிறைய காட்டேஜஸ், டென்ட்ஸு, ஃபால்ஸ் ஒட்டின ஹோம் ஸ்டேஸு எல்லாமே இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் kanthaloor விசிட் பண்ணி பாருங்கள். It is a must visit place. ஃபால்ஸுக்கு போய் நாங்கள் ஜாலியாக குளிச்சுட்டு எல்லாமே என்ஜாய் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா டென்ட் ஸ்டே போனோம். தண்ணி ஃபஸ்ட்டு லிட்ரலி ஐஸாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட நாலு அஞ்சு மணிக்கு ரொம்ப ஃப்ரீஸ் ஆகிட்டோம். ஆனாலும் அந்த ஃபன் எங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட்டும் ஃபன்னும் குறையவே இல்லை ஃபால்ஸில். அடிக்கடி நம்ம இந்த மாதிரி ஃபால்ஸுக்கு அடியில் உட்காந்து தலையை கொடுத்து உடம்பு கொடுத்தனா பாடி பெயின் ப்ளஸ் நம்மளுடைய ஸ்ட்ரெஸ் எல்லாம். ஆக்சுவலாக எங்கள் ஃபால்ஸ் கிட்டே எங்களை ஜீப்பில் கொண்டு வந்து விட்டுட்டாங்க. நாங்கள் அதை கொஞ்சம் கொஞ்சம் தூரம் தெரியுது பாருங்கள், அந்த அளவுக்கு தான் நடந்தோம் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம். ஸோ நாங்கள் எல்லாருமே ஈவினிங் வந்து கொஞ்சம் பஸ்லேயே வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா எங்களுடைய பயணம் வந்து பதினாறு பதினேழு மணி நேரம் மேலே பயணம் பண்ணிட்டு வந்தோம் அந்த மினி பஸ்ஸில். அதனால் களைப்பாக இருந்ததுனால கொஞ்சம் உள்ளே வரத்துக்கு மட்டும் நாங்கள் கொஞ்சம் டயர்டாக இருந்தோம். ஆனால் ஃபால்ஸ்குள்ளே போய் நம்ம தலையை உடனே எல்லாமே நம்மளுக்கு சரியாக போயிடுச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா எங்களை இந்த இடத்துக்கு தான் கூட்டிகிட்டு வந்தாங்க. இதுதான் டென்ட் ஸ்டே. நாங்கள் ஸ்டே பண்ணியிருந்த இடம் இதுதான். நாங்கள் வந்ததுக்கு அஞ்சரை மணிக்கிட்ட ஆயிடுச்சு. எங்களுக்கு ஒரு டீயை கொடுத்து அப்புறமா கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் எல்லாம் பண்ண சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் கேம்ப் ஃபயர் செட் பண்ணாங்க. இந்த இடம் ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஆக்சுவலாக இந்த இடத்த சுற்றி உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். நாங்கள் ஸ்டே பண்ணியிருந்த டென்ட் இதுதான். நாங்கள் மூணு பேர் ஷேர் பண்ணுற மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஆக்சுவலாக இது பெட் பெட்ஷீட்டுன்னு சொன்னாங்க மேலே இருக்கிறது. அதை நாங்கள் பெட் ஸ்ப்ரெட்டாக யூஸ் பண்ணிக்கிட்டோம். எங்கள் டென்ட்டு தாராளமாக மூணு பேருக்கு பற்றிச்சு. நான் ஃபஸ்ட்டு டைம் டென்ட்டு ஸ்டே பண்ணுறேன். இதுதான் இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸு. இந்த நாங்கள் ஸ்டே பண்ணி இந்த இடத்துக்கு வெளியில் இந்த மாதிரி ஒரு அழகான இடம் இருந்துச்சு. இதெல்லாம் ஈவினிங் கொஞ்சம் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணிக்கிட்டு அப்படியே கொஞ்சம் போகணும். இதில் வந்து நைட் டைம் வந்து இந்த இடத்துல ஃபாரஸ்ட்டுன்றதுனால கொஞ்சம் அந்த காட்டெருமைகள் நடமாட்டம் அதிகம் அப்படின்னாங்க. டிஸ்டன்ஸ்லேருந்து அந்த வியூ பாருங்கள், நாங்கள் ஸ்டே பண்ணி இந்த இடத்தோட வியூ அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இது எங்களுடைய பஸ்ஸு. இங்கே இந்த சைடு ஃபுல்லாக பார்த்திங்கன்னா அந்த வியூ அவ்வளோ அழகாக இருந்துச்சு. சுற்றிலும் மலை, மலைக்கடியில் ஒரு டென்ட்டு ஸ்டே எக்ஸ்பீரியன்ஸுன்றது வந்து ரியலி ரொம்ப நல்லா இருந்துச்சு. நாங்கள் ஸ்டே பண்ணியிருந்த இந்த டென்ட் ஸ்டேக்கு ஃபுட்டு கொடுத்தவங்க இவங்க ரெண்டு ஜென்ஸ் தான். ஒருத்தர் வந்து அஜித்துன்றாங்க, இன்னொருத்தர் வந்து பேர் மறந்து போயிடுச்சு எனக்கு. இவங்க ரெண்டு பேரும் தான் வந்து எங்களுக்கு வந்து நல்ல ஃபுட்டு குக் பண்ணி கொடுத்தாங்க. நைட்டு வந்து எங்களுக்கு கேம்ப் ஃபயர் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்க. காந்தலூரோட பியூட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, பகல்லாம் வெயில் நல்லா அடிக்குது. அதே டைமில் சாயங்காலம் ஆறு மணிலேருந்து காலையில் பத்து மணி வரைக்கும் பன்னெண்டு டிகிரி சும்மா செம்ம குளிர் பின்னி எடுக்குது. இந்த இடத்துல வந்து நாங்கள் ஃபுல்லாக நான் வந்து நான் வின்டர் ட்ரெஸ் எடுத்துகிட்டு போகாததுனால ரொம்ப கஷ்டப்பட்டேன் நைட்டு தூங்கும்போது. இந்த மாதிரி எங்களுக்கு ஒரு கேம்ப் ஃபயர் செட் பண்ணாங்க. இது ரொம்ப குளிருக்கு நல்லா இருந்துச்சு. என் மூக்கு காதில் ஃபால்ஸில் குளித்த தண்ணி எல்லாமே வெளியில் வந்துருச்சு இந்த இடத்துல இருந்து. கிட்டத்தட்ட ஒரு டூ ஹவர்ஸாக அந்த கேம்ப் ஃபயரை சுற்றி அந்த இது நல்லா என்ஜாய் பண்ணோம் நானும் என் ஃப்ரெண்ட்ஸும். வழக்கமாக ஒரு பாட்டுனாலே நம்ம டான்ஸ் ஆடிடுவோம், நம்ம கை கால் சும்மா இருக்காது. இது கேம்ப் ஃபயரை சுற்றி ஆடணும்னா அவ்வளோ இதாக இருக்கும். ஆனால் எனக்கு வந்து லிட்ரலி டயர்டாக இருந்துச்சு அன்றைக்கி ஃபுல்லாக. தூக்கம் இல்லாதது, முதல் நாள் பஸ்ஸில் போனது தூக்கம் இல்லாதது, அதுக்கப்புறமா லேட்டாக போனது. இதனால் நான் கேம்ப் ஃபயரில் அவ்வளோ டான்ஸ் ஆடல. இருந்தாலும் மற்றவங்க டான்ஸ் ஆடினதை கொஞ்சம் என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு இருந்தோம். இவங்க எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ஸ்டெப்ஸ் எல்லாம் போட்டு எல்லாருமே வந்து ஆளாளுக்கு ஒரு ஒரு ஸ்டெப்பு போட்டு சூப்பராக டான்ஸ் ஆடினாங்க. இந்த ட்ரிப்பை பொறுத்த வரைக்கும் நான் வந்து நெகட்டிவிட்டின்னு சொல்கிறத விட பாசிட்டிவிட்டி தான் நிறையா இருந்தது. ஃபுட்டும் நல்லா இருந்துச்சு. மற்றபடி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே பதிமூணு பேரும் நாங்கள் விட்டு பிரியவே இல்லை. நல்லா ஒரு ஒரு டைமும் என்ஜாய் பண்ணோம். ஃபோட்டோஸும் அதே மாதிரி எல்லோரும் பார்க்குறவங்க எல்லாருமே ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு நாங்கள் எல்லாருமே ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். இதோட எங்களுடைய ஃபஸ்ட்டு டே ட்ரிப்போட ஃபஸ்ட்டு டே முடியுது. ட்ரிப்போட ஃபஸ்ட்டு டேயில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கொஞ்சம் ஒரே ஒரு ஃபால்ஸ் மட்டும்தான் கவர் பண்ணி இந்த கேம்ப் ஃபயர் அப்புறம் டின்னரோட முடியுது. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் next day of the trip பார்க்கலாம். Stay tuned. Until then, bye from singapenn. Bye.